வணக்கம் மக்களே, இப்ப நம்ம யாரை பார்க்க போறோம்னா தில்லையாடி வள்ளியம்மை தான். ஓகே, யூனிட் சிக்ஸ்ல விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்குனா நம்ம ரெண்டாவதா பார்க்கறது தில்லையாடி வள்ளியம்மை. நம்ம ஏற்கனவே யாரை பார்த்துருப்போம் அப்படின்னா டாக்டர் முத்துலட்சுமி வந்து பார்த்திருப்போம். அதை பார்க்கறது கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வச்சிருக்கேன், அதை பார்த்துருங்க. ஓகேவா? தில்லையாடி வள்ளியம்மை சவுத் ஆப்பிரிக்கால, அதாவது தென்னாப்பிரிக்கால பதினாறு வயதுல போராட்டத்துல இறங்கி உயிரை உயிரை விட்ட பெண்மணி தான் இவங்க, ஒரு வீரமங்கை. பாண்டிச்சேரியை சேர்ந்த முனுசாமிக்கும் தில்லையாடி சேர்ந்த மங்களமுக்கு பெண்ணாக பிறக்கிறாங்க தில்லையாடி வள்ளியம்மை. இவங்க இங்கிருந்து என்ன பண்ணுவாங்கன்னா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு போறாங்க, தென்னாப்பிரிக்காவுக்கு வந்து போவாங்க வியாபாரம் பண்றதுக்காக. இவங்க எங்க என்னைக்கு பிறகுறாங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி ஜோன்ஸ்பர்க் அப்படின்ற ஊர்ல வந்து பிறகுறாங்க. ஓகேவா? தென்னாப்பிரிக்கால தான் இவங்க பிறகுறாங்க. இவங்க அப்பா அம்மா தான் இந்தியா, ஆனா இவங்க வந்து தென்னாப்பிரிக்கால தான் பிறக்குறாங்க. என்ன பிரச்சனை நடக்குதுன்னா அங்க வந்து தென்னாப்பிரிக்கால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல சவுத் ஆப்பிரிக்காவோட, அதாவது தென்னாப்பிரிக்காவோட சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுது, உச்ச நீதிமன்றம் ஒரு சட்டத்தை வந்து போடுறாங்க. என்ன சட்டம் அப்படின்னா தென்னாப்பிரிக்கா திருமண சட்டம்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் போடுறாங்க. அப்படின்னு என்ன சார் அப்படின்னா ஒண்ணும் கிடையாது, கிறிஸ்டின் படி, அதாவது கிறிஸ்துவ முறைப்படி கல்யாணம் பண்ற கல்யாணம் திருமணம் மட்டும்தான் செல்லுபடியாகும், மற்றபடி நீங்க வேற முறையில கல்யாணம் பண்ணினா அது வந்து செல்லாதுன்னு சொல்லிட்டு அந்த ஊர்ல இருக்கக்கூடிய கோர்ட் வந்து அறிவிக்குது. எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல தென்னாப்பிரிக்கா திருமண சட்டம் வந்து சொல்லுது. அப்ப இவங்களாம் யாரு, இவங்க வந்து ஏற்கனவே இந்துக்களா இருக்கக்கூடிய இருக்கக்கூடியவங்க, இவங்களோட கல்யாணம் வந்து செல்லாதுன்னு சொல்லிட்டு அறிவிச்சிடுறாங்க. ஓகேவா? அதனால அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்றாங்கன்னா போராட்டத்துல ஈடுபடுறாங்க. ஓகேவா? அந்த போராட்ட இடம் எங்க கேட்டாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி வால்ட்ரேஸ் அப்படின்ற இடத்துல வந்து ப்ரொடெஸ்ட் பண்றாங்க, போராட்டம் பண்றாங்க. கூடிய எல்லா மக்களும் சேர்ந்து இந்த சட்டத்துக்கு எதிராக வந்து போராட்டம் பண்றாங்க. இந்த போராட்டத்துல யாரும் வந்து குதிக்கிறாங்க, தில்லையாடி வள்ளியம்மை வந்து குதிக்கிறாங்க. இந்த போராட்ட தலைமை தாங்க வந்து காந்தி அவர்கள். ஓகேவா? ஸோ சிம்பிளானது, ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டுல பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி ஜோன்ஸ்பர்க் தென்னாப்பிரிக்கால வந்து பிறக்கிறாங்க தில்லையாடி வள்ளியம்மை. அவங்க அப்பா அம்மா முனுசாமி மற்றும் மங்களம், பாண்டிச்சேரி மற்றும் தில்லையாடியை சேர்ந்தவர்கள். வியாபாரம் பண்றதுக்காக என்ன பண்றாங்கன்னா புலம்பெயர்ந்து தென்னாப்பிரிக்கா சவுத் ஆப்பிரிக்கா வந்து போறாங்க. அங்க இருக்கக்கூடிய சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுது, சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு சட்டத்தை போடு, என்னது தென்னாப்பிரிக்கா திருமண சட்டம் ஒரு சட்டம் போடு. ஒண்ணும் கிடையாதுங்க, கிறிஸ்டின்ஸா அவங்க எப்படியாச்சும் மாத்தணும்னு சொல்லிட்டு மத மாற்றம் செய்ய வேண்டும் சொல்லிட்டு அந்த நோக்கத்தோட தான் இந்த சட்டத்தை வந்து போட்டிருப்பாங்க. ஸோ அங்க இருக்கக்கூடியவங்க எல்லாருமே என்ன பண்றாங்க, போராட்டத்துல ஈடுபடுறாங்க. அந்த போராட்ட தலைமை தாங்கிறது யாரு, காந்தியடிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி வால்ட்ரஸ் அப்படின்ற இடத்துல வந்து போராட்டம் பண்றாங்க. என்ன நடக்குதுன்னா அந்த போராட்டத்துல இவங்க கைது செய்யப்படுறாங்க. யாரு, வள்ளியம்மைன்றவங்க கைது செய்யப்படுறாங்க. கைது செய்யப்பட்டு மூணு மாசம் கடுங்காவல் தண்டனை வந்து கொடுக்குறாங்க, ஜெயிலுக்கு போறாங்க. ஓகே, ஸோ மூணு மாசம் கடுங்காவல் தண்டனை வந்து கொடுக்குறாங்க கோர்ட்டு. ஸோ அந்த மூணு மாசம் அங்க என்னெல்லாம் பண்றாங்கன்னா சரியான உணவு உணவு வந்து இருக்காது, சரியான சாப்பாடு இருக்காது, கல்லு மண்ணுன்னு சொல்லிட்டு அந்த சாப்பாடுலயே வந்து நிறைய விஷயங்கள் இருக்கும். அதெல்லாம் என்ன நடக்குதுன்னா மூணு மூணு மாசம் கழிச்சு வெளியில வரவங்களுக்கு உடல் நரை கூட ஏற்படும் ஏற்படும். ஓகேவா? உடம்பு சரியில்லாம போயிடுது. ஸோ உடம்பு சரியில்லாத போயிட்டு என்ன அந்த டைம்ல யாரும் வந்து மீட் பண்ணுவாங்க அப்படின்னா காந்தி அவர்கள் மீட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஏன்னா காந்தி அவர்கள் தான் தலைமை தாங்க. அதனால இவங்களுக்கு பதினாறு வயசுலயே வந்து ஜெயிலுக்கும் போயிருப்பாங்க. யோசிச்சு பாருங்க, பதினாறு வயசுல வந்து இப்ப இருக்கக்கூடிய மாணவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இவங்க பதினாறு வயசுலயே வந்து போராடி இருக்காங்க. போராடி உயிருமே விட்டுருப்பாங்க. ரொம்ப முக்கியமானது. ஸோ காந்தி போய் மீட் பண்ணி கேட்கறப்ப என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சிறை செய்ய தயாரா, நீங்க எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்டா, நான் மீண்டும் சிறை சிறை செல்ல தயார், நான் திரும்ப ஜெயிலுக்கு போக நான் ரெடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல அந்த போராட்டத்துல பதிமூணுல ஈடுபடுறாங்க. பதினாலு மூணு மாசம் ஜெயிலுக்கு போறாங்க. அங்க வந்து கல்லு மண்ணுன்னு சொல்லிட்டு அந்த உணவுப் பொருட்கள் சரியில்லை, ஜெயிலில் கொடுக்கக்கூடிய அந்த உணவுப் பொருட்கள். ஸோ உடல்நிலை குறைவு ஏற்படுது, சரியான சாப்பாடு இல்லைனா உடம்பு சரியில்லாம போயிடுது. ஸோ என்ன நடக்குது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி. ஓகேவா? இவங்க வந்து பிறந்த டேட்டும் இறந்த டேட்டும் சேம். பர்த்டே அன்னைக்கே செத்து போயிடுறாங்க. ஓகேவா? பர்த்டே அன்னைக்கே இறந்து போறாங்க தில்லையாடி வள்ளியம்மை. ஓகே, பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி பிறந்திருப்பாங்க. அதே பிப்ரவரி இருபத்தி ரெண்டுல இறந்து இருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல. ஸோ பதினாறு வயசுலேயே உயிரை மாய்த்து கொண்டார் தில்லையாடி வள்ளியம்மை போராட்டத்துக்காக ஈடுபட்டு. ஸோ அதான் காந்தியின் சத்தியாகிரகத்துக்காக, காந்தி நடத்தின சத்தியாகிரகத்துல முத முதல்ல உயிரை விட்டது யாருன்னு கேட்டாங்கன்னா தில்லையாடி வள்ளியம்மை தான். ஓகேவா? காந்தி நடத்திய சத்தியாகிரகத்தில் உயிரை மாய்த்து கொண்ட முதல், அதாவது உயிரை விட்ட முதல் பெண் யாருன்னு கேட்டாங்கன்னா தில்லையாடி தான் முதல் நம்பரும் இவங்க தான். ஓகேவா? ஸோ அப்போ இந்த பேர்ல என்னென்ன பார்த்துருக்கோம், அவங்க மூணு மாசம் ஜெயில் போறாங்க, உடம்பு சரியில்லை. ஸோ உடம்பு சரியில்லாம காந்தி போய் மீட் பண்றாரு. என்ன மாதிரி எப்படிமா இருக்குன்னு சொல்லிட்டு கேட்கிறப்போ, நீங்க சிறை செல்ல தயாரான்னு கேட்கிறப்ப, நான் மீண்டும் சிறை செல்ல தயார், நான் ரெடியா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பதில் சொல்றாங்க. ஸோ பதினாறு வயதிலேயே வந்து மரணம் அடைகிறாங்க. இவங்க மரணம் அடைஞ்ச ஆண்டு மற்றும் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு பிப்ரவரி இருபத்தி ரெண்டு. ஓகேவா? காந்தி சத்தியாகிரகம், அதாவது காந்தி நடத்திய சத்தியாகிரகத்தை முத முதல்ல உயிரை விட்டவங்க தில்லையாடி வள்ளியம்மை. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்கணும்னா, அந்த மாதிரி நம்ம இப்போ யூனிட் சிக்ஸ் என்ன பார்த்துட்டு இருக்கோம். யூனிட் சிக்ஸை பொறுத்த பொறுத்த வரைக்கும் நிறைய வந்து பொது தமிழ்ல நிறைய கண்டென்ட் இருக்கும். என்னதான் நீங்க அவுட் சோர்ஸ் வெளியில போனாலுமே புக் சோர்ஸ்லேயே நிறைய இருக்கும். அதனால அந்த பேஜை இந்த பேஜை உங்களுக்கு கட் பண்ணி வச்சிருப்பேன். ஓகேவா? இந்த பேஜை நான் கட் பண்ணி வச்சிருப்பேன், இதை அப்படியே படிச்சுக்கோங்க. இது பின்னாடி நான் கொடுத்துருப்பேன். ஓகேவா? என்னன்னா காந்தி மகாத்மாவா மாறுறதுக்கு, காந்தின்ற ஒரு நபர் வந்து மகாத்மா அப்படின்னு சொல்லிட்டு மாறுறதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னு கேட்டாங்கன்னா வள்ளியம்மை தான். ஓகேவா? காந்தின்ற ஒரு சாதாரண நபர் மகாத்மா காந்தியா மாறினதுக்கு முக்கியமான நபர் யாருன்னு கேட்டாங்கன்னா வள்ளியம்மை தான். ஓகேவா? இது வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி அவரோட பத்திரிகையில என்ன எழுதிருப்பாங்கன்னா இந்தியன் ஒப்பீனியன் அப்படின்னு ஒரு பத்திரிகை இருக்கும். அந்த பத்திரிகையில என்ன எழுதுறாரு அப்படின்னா, எனது தங்கையின் மரணத்தை விட பேரடியாக இருந்தது வள்ளியம்மையின் மரணம்னு சொல்லிட்டு எழுதியிருப்பாரு. இது கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ்ல, ரொம்ப முக்கியமானது. இந்த டைலாக்கை எதில் சொல்லியிருக்காரு கேட்டாங்கன்னா இந்தியன் ஒப்பீனியன்ற பத்திரிகையில காந்தியடிகள் சொல்றாரு. என்ன சொல்றாரு? எனது தங்கையின் மரணத்தை விட எனது தங்கையின் மரணத்தை விட பேரடியாக இருந்தது வள்ளி ஆஹ் தில்லையாடி வள்ளியம்மையின் மரணம்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகே, ரொம்ப முக்கியமானது. எதில்? இந்தியன் ஒப்பீனியன்ற பத்திரிகையில எனது தங்கையின் மரணத்தை விட பேரடியாக இருந்ததுன்னு சொல்லிட்டு காந்தியடிகளே சொல்றாரு. அது மாதிரி காந்தி வந்து மகாத்மா காரணத்துக்கு முக்கியமான காரணம் வள்ளியம்மை தான். ஓகேவா? ஸோ அடுத்து என்ன பார்க்கறோம் அப்படின்னா தென்னா அது மாதிரி இன்னொரு காந்தியடிகள் வந்து ஒரு புக் ஒன்று எழுதுவார். ஓகே, ஒரு நூல் ஒன்று எழுதுவார். அந்த புக் வந்து என்னன்னா தென்னாப்பிரிக்கா சத்தியாகிரகம். ஓகேவா? சவுத் ஆப்பிரிக்கா சத்தியாகிரகம்னு சொல்லிட்டு ஒரு புக் எழுதுறாரு. அந்த புக்ல என்ன மென்ஷன் பண்றாரு அப்படின்னா தென்னாப்பிரிக்கா வரலாற்றில் வள்ளியம்மையின் பெயர் நிலைத்து நிற்கும்னு சொல்லிட்டு எழுதிடுவார். ஓகேவா? யாரோட பெயர் வந்து நிலைத்து நிற்கும்? வள்ளியம்மையின் பெயர் தென்னாப்பிரிக்கா இருக்கும் வரை அவரோட பேர் நிலைத்து நிற்கும், அவரோட புகழ் வந்து நிலைத்து நிற்கும் சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு காந்தியடிகள். எந்த புக்ல? தென்னாப்பிரிக்கா சத்தியாகிரகன்ற அந்த புக்ல. ஓகேவா? தென்னா சவுத் ஆப்பிரிக்கா சத்தியாகிரகன்ற அந்த புத்தகத்துல தென்னாப்பிரிக்கா வரலாற்றில் வள்ளியம்மை பெயர் நிலைத்து நிற்கும் சொல்லிட்டு அந்த டைலாக் வந்து சொல்றாரு. ஓகேவா? ஸோ ரெண்டு டைலாக். ஒன்னு ஃபர்ஸ்ட் டைலாக் வந்து என்னது, எனக்கு தங்கையின் பேரடியாக இருந்ததுன்னா இந்தியன் ஒப்பீனியன்ற அந்த பத்திரிகையிலையும், புக் வந்து பாத்தீங்கன்னா தென்னாப்பிரிக்கா சத்தியாகிரகம் அந்த புக்ல வந்து இந்த கண்டென்ட் வந்து சொல்லியிருக்காரு. ஓகேவா? அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா கவர்மெண்ட்ஸ் வந்து இது இதுவுமே முக்கியமான கண்டென்ட் தான். அதே நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். இது தமிழ் புக்ல மட்டும் தான் இருக்கும். ஓகேவா? இது இங்கிலீஷ் புக்ல இருக்காது, அதனால தமிழ்ல இருக்கு. நான் கீழே இங்கிலீஷ்லயும் கொடுத்துருக்கேன். ஓகே, என்ன கொடுத்துருப்பாங்கன்னா தில்லையாடி வள்ளியம்மை நினைவை போற்றும் நடுவண் அரசு என்ன பண்ணிருந்தா அஞ்சல் தலையும் அஞ்சல் உரையும் வந்து வெளியிட்டு இருப்பாங்க. அது மாதிரி தில்லையாடி நாகப்பட்டினம் மாவட்டத்துல, அதாவது நாகப்பட்டினம் மாவட்டத்துல தில்லையாடி இருக்கும். அந்த இடத்துல என்ன பண்றாங்கன்னா திருக்கடையூர்ன்ற இடத்துல வந்து இவங்களுக்காக ஒரு சிலை வச்சிருக்காங்க. ஓகே, தில்லையாடி வள்ளியம்மைக்காக ஒரு சிலை ஒன்று வச்சிருக்காங்க. எங்க? நாகப்பட்டினம் மாவட்டம் தில்லையாடியில திருக்கடையூர் அப்படின்ற இடத்துல வந்து ஒரு சிலை ஒன்று வச்சிருக்காங்க. அது மாதிரி சென்னையில இருக்குல்ல, சென்னை சென்னை வந்து வண்டலூர் இருக்குல்ல, வண்டலூர்ல வந்து ஒரு பெண் புலிக்குட்டி வந்து பிறக்குது. ஓகேவா? பெண் புலிக்குட்டிக்கு வந்து வள்ளி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேர் வைக்கிறாங்க. அவங்கள வந்து சிறப்பிக்கும் விதமாக சென்னையில் வண்டலூரில் பெண் புலிக்குட்டி வந்து பிறக்குது. அதுக்கு வந்து பேர் வைக்கிறாங்க. என்னன்ட்டு வள்ளின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறாங்க. யாருன்னு கேட்டாங்கன்னா அன்னைக்கு டேட்ல சிஎம் இருந்த ஜெயலலிதா அவர்கள் தான் வச்சிருப்பாங்க. ஓகேவா? இதுவே ரொம்ப முக்கியமான கண்டென்ட். ஸோ பார்த்தா அதான் கொடுத்துருப்பாங்க. நாகப்பட்டினம் மாவட்டம் தில்லையாடி வள்ளியம்மைக்கு சிலை வந்து வச்சிருக்காங்க. அது மாதிரி இது ஒரு முக்கியமானது. தமிழ்நாடு நெசவாளர் கூட்டுறவு சங்கம்னு சொல்லிட்டு கோஆபரேட்டிவ் சொசைட்டி சொல்லுவாங்க, அதாவது கோஆப்டெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷ்ல வந்து ஷார்ட் ஃபார்மா கோஆப்டெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா சென்னையில அவங்களோட அறுநூறாவது கிளை சிக்ஸ் ஹண்ட்ரடு அந்த பிரான்ச் வந்து ஓப்பன் பண்றாங்க. அந்த பிரான்ச் வந்து என்ன நேம் வைக்கிறாங்க கேட்டாங்கன்னா தில்லையாடி வள்ளியம்மைன்ற அந்த பேர் வந்து வைக்கிறாங்க. ஓகேவா? ஸோ என்ன நடக்குது? நாகப்பட்டினத்துல சிலை வைக்கிறாங்க. அதான் நான் தில்லையாடியில சிலை ஒன்று வைக்கிறாங்க. திருக்கடையூர்ல தமிழ்நாடு நெசவாளர் கூட்டுறவு சங்கத்துல அறுநூறாவது கிளைக்கு தில்லையாடி வள்ளியம்மைன்ற அந்த பேர் வந்து சூட்டுறாங்க. இதுவுமே ரொம்ப முக்கியமானது. அடுத்தது வண்டலூர் ஜூல வந்து பிறக்கக்கூடிய பெண் புலிக்குட்டிக்கு வந்து வள்ளி அப்படின்ற பேர் வந்து வைக்கிறாங்க. இது யார் வச்சது? அன்னைக்கு டேட்ல சிஎம் இருக்கக்கூடிய ஜெயலலிதா அவர்கள் வச்சாங்க. ஓகே, அது மாதிரி மத்திய அரசு சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணுது அப்படின்னா அஞ்சல் தலை இருக்குல்ல, இந்த அஞ்சல் தலை. ஓகேவா? இந்த அஞ்சல் தலையும் அஞ்சல் உரையும் வந்து விட்டுருப்பாங்க. ஓகேவா? அஞ்சல் தலையும் அஞ்சல் உரையும் வந்து வெளியிடாங்க. இதோட நமக்கு தில்லையாடி வள்ளியம்மையா மொத்தமா முடியுது. ஷார்ட்டா ஃபாஸ்டா ஒரு ரீசன் பண்ணோம்னா டக்குன்னு பண்ணிடலாம். ஓகேவா? ஓகே, டக்குன்னு ஒரு ரீசனை போட்டுருமா? ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தி ரெண்டுல ஜோன்ஸ்பர்க்ல பிறக்கிறாங்க சவுத் ஆப்பிரிக்கால. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல சவுத் ஆப்பிரிக்கால வந்து திருமண சட்டம் போடுறாங்க. ஸோ அதுக்கு போராட்டம் பண்றாங்க. டிசம்பர் இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு டிசம்பர் இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல வால்ஸ்டாட் அப்படின்ற இடத்துல வந்து போராட்டம் பண்றாங்க. ஸோ ஜெயிலுக்கு போறாங்க. மூணு மாசம் ஜெயில இருக்காங்க. சாப்பாடு சரியில்லைனாலும் உடல்நிலை சரியில்லாம போயிட்டு காந்தி போய் மீட் பண்றாங்க. மீண்டும் சிறை செல்ல தயாராங்கடா, I am ready, நான் திரும்ப மீண்டும் சிறை செல்ல நான் ரெடின்னு சொல்லிட்டு இவங்க பதில் சொல்றாங்க. ஸோ பதினாறு வயசுல தன் உயிரை வந்து விட்டுருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு பிப்ரவரி இருபத்தி ரெண்டு இவங்க பிறந்த தேதியும் இறந்த தேதியும் சேம் டேட், அதாவது பர்த்டே டேட்டும் இறந்த டேட்டும் சேம் டேட், பிப்ரவரி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. அவ்வளவுதான், ரெண்டே வருஷம் தான் மோஸ்ட்லி. பதிமூணுல அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பாங்க, அவ்வளவுதான். ஸோ அதுக்கடுத்தது காந்தி நடத்திய சத்தியாகிரகத்தை முத முதல்ல உயிரை விட்டாங்க இவங்க தான். ஓகேவா? அடுத்து இதுல ஒரு முக்கியமான ரெண்டு மூணு டைலாக்ஸ் இருக்கும். இதை நான் ஆல்ரெடி கீழே கொடுத்துருப்பேன். என்னுடைய சகோதரியின் மரணத்தை விடவும் வள்ளியம்மையின் மரணம் பேரிடியாக இருந்தது என்று காந்தியடிகள் மனம் வருந்தினார். அதுக்கப்புறம் என்ன சொன்னா, மாதர்களுக்கு அணிகலன்களாக திகழும் துன்பத்தை தாங்கும் மன வலிமை, தன்மானம், நல்லொழுக்கம் ஆகியவற்றிற்கு இலக்கணமாக திகழ்ந்தார் வள்ளியம்மைன்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவருடைய தியாகம் வீண் போகாது, சத்தியாகிரக உயிர் நீத்த அவருடைய உருவம் என் கண் முன்னே நிற்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, நம்பிக்கை தான் அவரது ஆயுதம். தில்லையாடி வள்ளியம்மை குறித்து இந்தியன் ஒப்பீனியன், ஓகேவா, இந்தியன் ஒப்பீனியன் இதழில் காந்தியடிகள் எழுதியுள்ளார். தென்னாப்பிரிக்க வரலாற்றில் வள்ளியம்மையின் பெயர் என்றும் நிலைத்து நிற்கும் என்று காந்தியடிகள் தென்னாப்பிரிக்கா சத்தியாகிரகா என்னும் நூலில் குறிப்பிட்டிருக்காங்க. இதை நான் கீழே கொடுத்துருப்பேன், ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. ஓகேவா? அது மாதிரி காந்தி மகாத்மா கானதுக்கு வள்ளியம்மை தான் முக்கிய காரணம். இந்தியன் ஒப்பீனியன்ல எனது தங்கையின் அந்த டைலாக் தான் சொல்லிட்டான் ஆல்ரெடி, எனது தங்கையின் மரணத்தை விட பேரடியாக இருந்ததுன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. அடுத்தது புக்கு என்ன புக்கு? சவுத் ஆப்பிரிக்கா சத்தியாகிரகன்ற அந்த புத்தகத்துல வள்ளியம்மை அந்த தென்னாப்பிரிக்கா வரலாற்றுல வள்ளியம்மை வந்து நிலைச்சு நிற்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். ஓகேவா? ஸோ அடுத்து இது இது உங்களுக்கே தெரியும். கவர்மெண்ட் என்னென்ன பண்ணுச்சுன்னு பார்த்தீங்கன்னா தில்லையாடி வள்ளியம்மை நினைவு போற்றும் வகையில் நடுவர் அரசு அஞ்சல் தலையும் அஞ்சல் உரை வெளியிட்டது. நாகப்பட்டினம் தில்லையாடியில திருக்கடையூர்ன்றதுல வந்து இவங்க வந்து செலவு வச்சிருக்காங்க. சென்னையில அறுநூறாவது கிளைக்கு, ஓகேவா, அறுநூறாவது கிளைக்கு வந்து என்ன பண்ணிருப்பாங்க? தில்லையாடின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருப்பாங்க. ஓகேவா? இதை நான் சொல்லிட்டேன். சென்னை அறுநூறாவது கிளைக்கு வந்து தில்லையாடி வள்ளியம்மைன்னு பேர் வச்சிருப்பாங்க. அப்புறம் வண்டலூர்ல பெண் புலிக்குட்டிக்கு வந்து வள்ளின்னு சொல்லிட்டு ஜெயலலிதா அவர்கள் வந்து பேர் வச்சிருப்பாங்க. ஸோ மத்திய அரசு வந்து அஞ்சல் தலையும் அஞ்சல் உரையும் வெளியிட்டு. ஓகேவா? ஸோ உங்களுக்கு தில்லையாடி வள்ளியம்மையிலேருந்து டைரக்ட் மட்டும் இன்டைரக்ட் எப்படி கொஸ்டின் கேட்டாலும் அடிச்சிடலாம். ஓகேவா? ஸ்டோரிக்கு ஸ்டோரின்னு சொல்லியாச்சு, fact fact, years years, previous year question சொல்லிட்டு எல்லாமே நான் வச்சுருக்கேன். ஓகேவா? உங்களுக்கு எதுவுமே மிஸ் ஆயிருக்காது, எல்லா பாயிண்ட்ஸும் உங்களுக்கு கவர் ஆயிட்டு இருக்கும். அந்த மாதிரி இவங்க லைஃப்ல காந்தியடிகள் மட்டும் தான் இருப்பார். ஓகேவா? இவங்க லைஃப்ல காந்தியடிகள் மட்டும் தான் வந்து போவாங்க, எந்த தலைவரும் வந்து மாட்டாங்க. ஏன்னா சவுத் ஆப்பிரிக்கால மட்டும் தான் வந்திருப்பாங்க. ஓகேவா? சவுத் ஆப்பிரிக்கால மட்டும் தான் இருந்தனால அங்க காந்தியடிகள் மட்டும் தான் மீட் பண்ணிருப்பாங்க. ஸோ இவங்க சம்மந்தப்பட்டு ஏதாவது தலைவர்களுக்கு கொஸ்டின் கேட்டாங்கன்னா நைன்டி பர்சன்டேஜ் காந்தியா தான் ஆன்சர் இருப்பார். ஓகேவா? நைன்டி பர்சன்டேஜ் காந்தியா தான் ஆன்சர் இருப்பாரு. கண்ணை மூடி அடிச்சிடலாம். ஓகேவா? இவர் நடத்தின காந்தி நடத்தின முதல் சத்தியாகிரகத்துல உயிரை விட்டாங்க இவங்க. ஓகேவா? ஸோ எல்லாமே பக்காவா முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். பாய்.
ரீஸ்டார்ட். ஜீரோல இருந்து ஆரம்பி.